இந்தியாவை வழிநடத்துகின்ற one of the important statesmen of India. இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல, உலகமே உற்று நோக்குகின்ற வகையில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வரைபடத்தை திருத்தமுற இந்தியாவில் தனித்துவமாக ஒளிர்கின்றது ஒரு வரைபடமாக உயர்த்தியிருக்கின்ற பெருமைக்கு சொந்தக்காரர். இது ஆண்டவர்களுக்கு எடுக்கின்ற விழா அல்ல, நம்மை ஆள்பவர்களுக்கு ஆண்டவர்களுக்கு எடுக்கின்ற விழா என்று. எதிரி பலமிக்கவனாக நம்மை நேருக்கு நேர் நின்று எதிர்ப்பவராக கொள்கை பிடிப்புள்ளவர்களாக இருந்தால் சரிசமமாக நாம் மோதலாம், அதிலே நமக்கு மகிழ்ச்சி தான். எப்பொழுதும் பிளவுவாதத்தையே தங்களுடைய அரசியல் கொள்கையாக வைத்திருக்கின்ற பாஜக பாஜகவோடு மோதுகின்ற ஒரு துர்பாக்கியமான நிலைமை நமக்கு இருக்கின்றது. இன்றைக்கு பாசிசத்தை பாயாசம் என்றெல்லாம் அதற்குரிய அர்த்தம் தெரியாமல் போகிற போக்கில் வசனங்களை உச்சரிக்கிறவர்களை நாம் பார்க்கின்றோம். அந்த பைத்தியத்திடம் அகப்பட்டு கொண்டு இங்கே இருப்பதை விட கடலிலே குதித்து சாவது எவ்வளவோ மேல் என்று சொன்னானாம். இதுல யார் பைத்தியங்கள், யார் அந்த ஹிட்லருடைய இடத்தை ஆக்கிரமிப்பவர் என்பதெல்லாம் உங்களுக்கு மிக நன்றாக தெரியும்.
எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
நம்முடைய திராவிட மாடல் நாயகர் ஆட்சியினுடைய இந்த சாதனைகளை மிக குறிப்பாக இன்றைக்கு அவர் தமிழ்நாட்டினுடைய தலைவர் என்ற அந்த இடத்திலிருந்து மிக மிக உயர்ந்து இந்தியாவை வழிநடத்துகின்ற one of the important statesmen of India, இந்தியாவை வழிநடத்துகின்ற அரசியல் வல்லுநர்களில் ஒருவராக உயர்ந்திருக்கின்ற மிகப்பெரிய தலைவர் என்கின்ற இடத்திற்கு வந்திருக்கின்றார் என்பதை பெருமையோடு உங்களிடம் நான் சொல்லிக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நமக்கெல்லாம் தந்தை என்றால் அது தந்தை பெரியார் தான், அண்ணா என்றால் பேரறிஞர் அண்ணா தான், முத்தமிழறிஞர் என்றால் அது கலைஞர் தான், தலைவர் என்றால் அது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தான். நமக்கு தலைவராக இருக்கின்ற அவர், என்றென்றைக்கும் இருக்க போகின்ற அவர் இந்திய அளவிலே இன்றைக்கு மிக முக்கியமானதொரு ஆளுமையாக உருவெடுத்திருக்கின்றார். மிக முக்கியமாக நான் பலமுறை உங்களிடையே பகிர்ந்திருக்கின்றேன். தேசிய வளர்ச்சி கவுன்சில் கூட்டத்திலே நம்முடைய கலைஞர் அவர்கள் உரையாற்ற சென்ற பொழுது டில்லியிலே பற்பல ஆண்டுகளுக்கு முன்பாக மாநில உரிமை சுயாட்சி குறித்து அவர் உரையாற்றிவிட்டு வருகின்றார். ஹிந்துஸ்தான் டைம்ஸ் என்ற பத்திரிகை எழுதுகின்றது, முதலமைச்சராக ஆவதற்கு முன்பாக டெல்லியை பார்த்திருப்பாரோ அல்லது பார்த்திருக்க மாட்டாரோ என்று சொல்லப்படுகின்ற தமிழ்நாட்டினுடைய இந்த முதலமைச்சர் அவருடைய இந்த உரைக்கு பின்பாக இன்னும் பத்தாண்டுகளில் உலகம் முழுமையும் உற்று கவனிக்கின்ற ஒரு இடத்திற்கு வருவார் என்று எழுதியது. இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல, உலகமே உற்று நோக்குகின்ற வகையில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வரைபடத்தை திருத்தமுற இந்தியாவில் தனித்துவமாக ஒளிர்கின்றது ஒரு வரைபடமாக உயர்த்தியிருக்கின்ற பெருமைக்கு சொந்தக்காரர்.
பூம்புகாரிலே இந்திர விழா நடத்தி நடத்துகின்ற ஒரு மிக முக்கியமான பெருமைமிகு செயலை நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அந்த அன்றைய தினம் அவர் ஆட்சி காலத்திலே நடத்துகின்றார். அவரிடம் அரசியல் எதிர்க்கட்சி அரசியல் விமர்சகர்கள் பலர் ஏன் இந்த ஆடம்பரமான விழா, இப்பொழுது இந்திர விழாவிற்கு என்ன அவசியம் என்று கேட்டபொழுது அவர் சொன்ன பதில் மிக முக்கியமானது. அவர் சொல்லுகின்றார், எல்லா இடங்களிலும் விழாக்கள் உற்சவங்கள் நடக்கின்றன. மயிலாப்பூரிலே அறுபத்து மூவர் உற்சவம் நடக்கின்றது, அதிலே அரசியல்வாதிகளுக்கு அக்கறை இல்லை. மீனாட்சி அம்மன் கோயிலிலே திருவிழாக்கள் நடக்கின்றது, அதிலே அவர்களுக்கு அக்கறை இல்லை. திருவாரூரிலே தேர் திருவிழா நடக்கின்றது, அவர்களுக்கு அக்கறை இல்லை. ஆனால் இங்கே நம்மண்ணின் பெருமைகளை, நம்மண்ணினுடைய மாண்புமிக்க சிறப்புகளை கொண்டாடும் வகையில் நாம் விழா எடுத்தால் அவர்களுக்கு அதிலே மனமாச்சரியம் வருகின்றது, விமர்சனம் வைக்கிறார்கள். நான் சொல்லுவேன், இது ஆண்டவர்களுக்கு எடுக்கின்ற விழா அல்ல, நம்மை ஆள்பவர்களுக்கு ஆண்டவர்களுக்கு எடுக்கின்ற விழா என்று. இந்த பிறந்த நாள் விழாவும் நம்மை திறம்பட ஆள்கின்ற ஒரு முதலமைச்சர், கல்வி, பொருளாதாரம், பெண்கள் முன்னேற்றம், குழந்தைகள் நலன், மிக குறிப்பாக பெண்களுடைய நலன், இப்படி அனைத்து துறைகளிலும், மருத்துவம், இப்படி அனைத்து துறைகளிலும் ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் அறிக்கையாகட்டும் அல்லது அவர்களுடைய பொருளாதார அறிக்கையாகட்டும், அவையே முதல் மூன்று இடங்களில் தமிழ்நாடு வகிக்கின்றது என்று சொல்லத்தக்க பெருமை மிகுந்த இடத்திலே தமிழ்நாட்டை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எத்தகைய ஒரு எதிரியை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என்று பாருங்கள். எதிரி பலமிக்கவனாக, நம்மை நேருக்கு நேர் நின்று எதிர்ப்பவராக, கொள்கை பிடிப்புள்ளவர்களாக இருந்தால் சரிசமமாக நாம் மோதலாம், அதிலே நமக்கு மகிழ்ச்சி தான். சமபலமிக்க கொள்கை பிடிப்புடைய ஒரு எதிரியோடு மோதுகின்றோம் என்று. ஆனால் கொஞ்சமும் கொள்கை பிடிப்பு இல்லாமல் மதத்தின் பெயரால் நாட்டை பிளவுபடுத்துகின்ற, மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் ஒரு மொழியை இன்னொரு இனக்குழுவின் மீது திணிக்கின்ற, எப்பொழுதும் பிளவுவாதத்தையே தங்களுடைய அரசியல் கொள்கையாக வைத்திருக்கின்ற பாஜக பாஜகவோடு மோதுகின்ற ஒரு துர்பாக்கியமான நிலைமை நமக்கு இருக்கின்றது. ஒரு கதை எனக்கு நினைவிற்கு வருகின்றது. ஹிட்லரை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். கொடுங்கோல் மன்னன்களில் மிக மிக தலையாயவனாக பாசிசம் என்கின்ற சொல்லுக்கு அகராதியிலே அர்த்தம் என்று அறியப்பட்டவர். இன்றைக்கு பாசிசத்தை பாயாசம் என்றெல்லாம் அதற்குரிய அர்த்தம் தெரியாமல் போகிற போக்கில் வசனங்களை உச்சரிக்கிறவர்களை நாம் பார்க்கின்றோம். உண்மையாக அடிப்படைவாதம் என்கின்ற அந்த பாசிசத்திற்கு உருவமாக இருந்த ஹிட்லர் அன்றைக்கு உலகையே ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தான். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அவனை பார்த்து நடுங்கிக் கொண்டிருந்த காலகட்டம். பிரிட்டிஷ் படைகளை எல்லாம் நான் நிர்மூலமாக்கி விடுவேன் என்று சூளுரைத்த ஹிட்லர் தன்னுடைய படைகளை கடற்படை தளத்திலே அந்த படைகளை நிறுத்தி வைத்து பார்வையிட்டுக் கொண்டிருந்த பொழுது அவரை சந்திப்பதற்கு ஒரு பத்திரிகையாளர் வருகின்றார். அந்த பத்திரிகையாளரை பார்த்து ஹிட்லர் சொல்லுகின்றார், பாருங்கள் என்னுடைய படைபலத்தை, எப்படி எவ்வளவு வலிமையுள்ளதாக இருக்கின்றது, என்னுடைய கண் அசைத்தால் போதும் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்று திரும்பி பார்க்கின்றார். கப்பல் மேல் தளத்திலே வீரர்கள் அணிவகுத்து இருக்கின்றார்கள். ஹிட்லர் திரும்பி பார்த்தவுடன் ஒரு வீரன் வேகமாக ஓடி வந்து கடலிலே குதித்து உயிரை விடுகின்றான். பார்த்தீர்களா, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை, அந்த பெரும்படையை அடித்து நொறுக்கக்கூடிய படை இதுதான். வாய்மொழி உத்தரவு கூட தேவையில்லை, நான் திரும்பி பார்த்தாலே போகும் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் திரும்பி பார்க்கின்றார். இன்னொரு வீரன் அங்கிருந்து குதிப்பதற்கு வேகமாக ஓடி வருகின்றான். பார்த்து கொண்டிருந்த பத்திரிகையாளர் அவனை தடுத்து நிறுத்தி, உனக்கென்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது? அவர்தான் ஏதோ பைத்தியக்காரத்தனமாக சொல்லுகிறார் என்றால் கண் அசைப்பை கூட பார்க்காமல் சொன்னவுடன் இப்படி ஓடி வந்து குதித்து உயிரை விடுகிறீர்களே என்று. அதற்கு அந்த வீரன் சொன்னானாம், அந்த பைத்தியத்திடம் அகப்பட்டு கொண்டு இங்கே இருப்பதை விட கடலிலே குதித்து சாவது எவ்வளவோ மேல் என்று சொன்னானாம். இதுல யார் பைத்தியங்கள், யார் அந்த ஹிட்லருடைய இடத்தை ஆக்கிரமிப்பவர் என்பதெல்லாம் உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். மோதுகின்ற எதிரி அப்படிப்பட்ட எதிரி எனும் பொழுது நாம் நமக்கான சாதுரியமான படைக்கலன்களை தீர்மானிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். மிக முக்கியமாக இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கின்ற இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள், மும்மொழி கொள்கை என்கின்ற அந்த திணிப்பு, தொகுதி மறை வரை மறுவரையறை என்ற பெயரில் தமிழ்நாட்டிற்கான, குறிப்பாக தென்னாட்டு மாநிலங்களுக்கான அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சமீபத்திலே கூட தமிழ்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் அத்தனை பேரும் நாற்பது பேரும் அந்த பாராளுமன்றத்திலே இறங்கி போராடியதை. எண்ணிக்கையிலே அதிகமாக இருப்பதால் தான் அவர்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றாலும் அதிலே நமக்கு நாற்பது உறுப்பினர்கள் நாம் என்பதால் தான் நம்முடைய உரலை காத்திரமாக அங்கே ஒலிக்க முடிகின்றது. நீங்கள் யார் இந்தி மொழியை எங்களிடம் திணிப்பதற்கு என்று? இந்தி எங்களுக்கு என்று எந்த மொழியையும் வெறுக்கின்ற மனோபாவம் கிடையாது. அதை திணித்தால் நாங்கள் எதிர்ப்போம். இதற்கு முன்னால் இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு முன்பாக பொதுமக்கள் என்கின்ற சொல் புழக்கத்தில் இல்லை. பொதுமக்கள் என்று நாம் யாரையும் மகாஜனங்களே வாங்க உட்காருங்கன்னு தான் பேசிட்டு இருந்தோம். அவைத்தலைவர் என்றா பேசினோம், அக்ராசனர் அவர்களே உங்களுடைய தலைமையிலே பேசுவது மகிழ்ச்சி என்று சொன்னோம். இதற்கு முன்னால் பிரசங்கங்களை தான் கேட்டிருந்தோம். சொற்பொழிவு என்ற வார்த்தையை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். கும்பிடுறஞ்சாமி அப்படிங்கிற சொல்லுக்கும் நமஸ்காரம் என்ற சொல்லுக்கும் இடையில் வணக்கம் என்கின்ற சுயமரியாதை சொல்லை கொண்டு வந்து வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். எதற்காக மேடைகளில் இத்தனை பெயர்களை படிக்கின்றோம்? உங்களுடைய குழந்தைகள் கேட்பார்கள், ஏமா எல்லா இடத்துலையும் திமுக மேடையில எல்லாம் பதினஞ்சு நிமிஷம் வந்து எல்லார் பேரையும் வாசிக்கிறீங்க, எல்லாருக்கும் பொன்னாடை போடுறீங்க, அது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் இல்லையான்னு கேட்கலாம். பதில் சொல்லுங்க அவங்களுக்கு. அதற்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. இடுப்பிலே கட்டி இருக்கின்ற துண்டை எடுத்து தோளிலே போடு என்று அந்த இடுப்பிலே கட்டியிருந்த துண்டை முன்பெல்லாம் அவர்கள் எடுத்து தன்னுடைய கையிடுக்கிலே வைத்துக் கொண்டு செருப்பை காலிலே எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டிய நிலை இருந்தது. அந்த குப்பன் சுப்பன் அத்தனை பேரையும் அழைத்து மேடைக்கு அழைத்து அந்த துண்டை எடுத்து பொன் துண்டாக, மரியாதைக்குரிய துண்டாக பொன்னாடை போர்த்துவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பண்பாடு. உங்களுக்கெல்லாம் பெயர்கள் அடையாளங்கள் இல்லாமல் இருந்த பொழுது மேடை போட்டு வாருங்கள் எல்லோரும், வட்டக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், எப்படி எல்லோருடைய பெயரையும் விழித்து அவர்களுக்கு மரியாதை செய்வதற்கான காரணம் இதுகாரம் உங்களுக்கு அடையாளமோ அங்கீகாரமோ இல்லாதிருந்த அந்த சமூக அடுக்கு நிலையை மாற்றி அனைவருக்கும் அனைத்தும் என்பதுதான் சமநீதி என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை கோட்பாடு. அந்த அனைவருக்கும் அனைத்தும் என்பதுதான் நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கின்ற நிதிநிலை அறிக்கை. அந்த அறிக்கை சொல்லுவது, அன்பிற்குரிய தம்பி வேலு அவர்கள் சுட்டிக்காட்டினார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது. நாம் நம்முடைய அண்ணன்மாரிடம் நம்முடைய அப்பாமாரிடம் சண்டை போட்டு சொத்து வாங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஒரு காலம் சண்டை போட மாட்டோம். அண்ணன் வச்சுக்கிட்டும் தம்பி வச்சுக்கிட்டும் அப்பா பார்த்து கொடுத்தா கொடுக்கட்டும்ங்கிறதான் பெரும்பான்மையான பெண்களுடைய மனோபாவம். விட்டு கொடுக்காமல் நம்முடைய கணவன்மார்களிடம் நாம் ஒருபொழுதும் நம்முடைய பிறந்த வீட்டை விட்டு கொடுத்ததில்லை. ஆனால் நமக்குரிய உரிமைக்கான அங்கீகாரமாக அந்த உரிமையை பெற்று தந்தது தலைவர் கலைஞர். இன்றைக்கு அந்த சொத்து பதிவு கட்டணத்தில் ஒரு பர்சன்டேஜ், ஒரு சதவீதத்தை குறைத்திருக்கின்றார். நீங்க அம்மாக்கள் சகோதரிகள் எல்லாம் அதை தெளிவா கேட்கணும். போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்றப்ப இதை சொல்லி, இப்ப எங்களுக்கு தலைவர் அறிவிச்சிருக்கிறாரு ஒரு பர்சன்ட் நீங்க குறைச்சு கொடுக்கணும்னு நீங்க கேட்கணும். தாய் உள்ளம் கொண்டவர் தாயுமானவர் நம்முடைய முதலமைச்சர். இரண்டு அம்மாவும் அப்பாவும் இல்லாமல் இருக்கின்ற குழந்தைகளுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இதைவிட ஒரு முதலமைச்சர், ஒரு தலைவன் வல்லவனாக, வலிமையானவனாக, நல்லவனாக இருந்தால் போதுமா? மனிதநேயம் மிக்கவனாக இருக்க வேண்டும் என்பதற்கான எடுத்துக்காட்டு. மாண்புமிகு அமைச்சர் சொன்னது போல டிஎன்பிஎஸ்சி மூலமாக நாற்பதாயிரம் அரசு பணியிடங்கள் எந்த விதமான இடையூறுமின்றி நிரப்பப்பட்டிருக்கின்றன. இந்த பதினான்கு வயதுடைய பெண் குழந்தைகளை அச்சுறுத்துகின்ற இந்த சர்வைக்கல் கேன்சர், இதற்கான ஒரு தடுப்பு ஊசி, ஹெச்பிவி தடுப்பு ஊசி இப்பொழுது அனைவருக்கும் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே மகளிர் சுய உதவி குழுக்களால் நம்முடைய பொருளாதாரம் மேம்பட்டிருக்கிறது. நாம் நம்முடைய கால்களில் நிற்கின்றோம். பத்தாயிரம் புதிய சுய உதவி குழுக்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி வங்கி கடன் கொடுத்திருக்கின்றார். ஒன்றை சொல்லுகின்றேன், இந்த வங்கி கடனை எல்லாம் தமிழ்நாட்டு பெண்கள் தான். சென்ற முறை நம்முடைய தலைவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு பெண்கள் தான், சுய உதவி குழுக்கள் தான் வங்கி கடனை திருப்பி கட்டிய அந்த பெருமைக்கு சொந்தக்காரர். யூபிஎஸ்சி முதன்மை தேர்வில் வெற்றி பெற்ற அந்த இளைஞர்கள் இன்டர்வியூக்கு போறப்ப அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ஊக்கத்தொகை, பத்து புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தார் போல திருநங்கைகள் திருநம்பிகள் என்று சொல்லப்படுகின்ற மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய். அது மட்டுமல்ல, இந்த ஊர்காவல் படை, நம்முடைய அமைச்சர் சொன்னார் அல்லவா, எந்த இடத்தில் அவர்கள் இழிவுபடுத்தப்பட்டார்களோ அந்த இடத்திலேயே அதிகாரத்தை அவர்கள் கையிலே கொடுத்து யூனிஃபார்ம் போட்டு நீங்க அங்க நில்லுங்க, உங்களுக்குரிய மரியாதை கிடைக்கும் என்கின்ற அந்த விஷயத்தை செய்திருக்கின்றார். சீனியர் சிட்டிசன்ஸ், மூத்த குடிமக்கள் நலன் காத்திட முக்கிய நகரங்களில் அன்பு சோலைகள் என்று ஒரு அமைப்பை நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தும் என்று அறிவித்திருக்கின்றார். செய்திகள் ஏராளமாக இருக்கின்றன, தெரிந்து கொள்ள வேண்டியவை இரண்டே இரண்டு தான். தமிழ்நாட்டை ஒளிமயமாக இன்றைக்கும் நாளைக்கும் வழிநடத்த போறவர், வழி நடத்துகின்ற பெருமைக்கு சொந்தக்காரர் நம்முடைய திராவிட நாயகன். அவருடைய கரங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும். அவரோடு இணைந்து பயணிக்கின்ற கழகத்தவருக்கு நாம் உற்ற துணையாக இருந்து வருகின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கின்ற தேர்தலிலே படைப்போம் வரலாறு, வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்பதை உறுதிமொழியாக கொள்வோம் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி.